தேவனுடைய திருநாமத்துக்கு துதி கன மகிமை இன்று எப்பொழுதும் உண்டாவதாக. அவருடைய சமூகத்தில் இந்த நாளிலே என்னை ஆண்டவர் அழைத்து வந்ததுக்காக நான் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாள் ஒரு விசேஷ நாளாக இந்த திருச்சபைக்கு காணப்படுகிறது. குறிப்பாக இந்த ஆலயத்தை ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து இந்த நாளிலே பிரேஷ்டாக அங்கே கலந்து கொள்ளவும் தேவன் எனக்கு கிருபை செய்ததற்காக தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். சதனேசியா பகுதியில் நாலு நாடுகள் இருக்கிறது. ஆண்டவர் அபரிதமாக அவருடைய ஊழியத்தை ஆசீர்வதித்து வருகிறார். இப்பொழுதெல்லாம் ஆலயம் கட்டுவது என்று சொல்லும்போது எல்லாருமே பெரிய ஆலயத்தை கட்டுறாங்க. அப்படி என்றால் பெரிய ஆலயம் கட்டுறாங்கன்னா என்ன அர்த்தம்? திருச்சபை ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்படுகிறது. ஏலமான திருச்சபை அங்கத்தினர்கள் திருச்சபையில் சேர்கிறார்கள். எனக்கு தெரிந்தவரை இப்பொழுது ஒன்பது பத்து ஆலயங்கள் கட்டப்பட்டு வருகிறது. எல்லாம் ஒரு கோடி ரெண்டு கோடி பட்ஜெட். அதெல்லாம் ஒரு காலத்தில் நினைத்து பார்க்கவே முடியாது. இன்றைக்கு அப்படிப்பட்ட காரியத்தை ஆண்டவர் செய்து வருகிறார். அதில் ஒரு திருச்சபை வந்து கோயம்புத்தூரில் புதிதாக கட்ட போகிறாங்க. அந்த கோயம்புத்தூர் திருச்சபை வந்து ஆறு கோடி ரூபா வரும்னு நினைக்கிறேன் மொத்தத்தில். ஏண்டா இடமே ஒன்பது சென்டா பத்து சென்டா, அது இடத்துக்கே ரெண்டு கோடி ரூபா வருது. ஆலயம் கட்டுவதுக்கு ரெண்டு கோடி பட்ஜெட்டு. அதை முடிக்கும்போது எப்படி இருக்குன்னு தெரியல. இது கோயம்புத்தூரில். அதுமாகவே நார்த் ஈஸ்ட் பகுதியில் ஹெட் குவார்ட்டர் ஆலயம் கட்டுறாங்க. அவருடைய பட்ஜெட் வந்து மூணு கோடி. திருவனந்தபுரத்தில் மறுபடியும் அந்த ஆலயத்தை புதுப்பித்து கட்டுறாங்க. அவருடைய பட்ஜெட்டும் சிஸ்டர் மிஸ்ஸஸ் கிறிஸ்த மிஸ்ஸஸ் சந்திரதாஸுக்கு தெரியும். திருவனந்தபுரத்தில் அங்கே ரெண்டு கோடி ரூபா பட்ஜெட்டு. சரி, ஆண்டவர் திருச்சபையை ஆசீர்வதித்து மட்டும் மட்டும் இல்லாமல் ஏராளமான அங்கத்தனை ஆண்டவர் நமக்கு கொடுக்குறாரு. மாலத்தீவை பற்றி எனக்கு ரொம்ப கவலையாக இருந்தது. நம்முடைய டேர்ம் முடிக்கும் முன்னால் ஏதாவது ஒரு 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 காங்கிரிகேஷன் அங்கே காணப்பட வேண்டும் என்று முதலாக கடந்த வருடத்தில் அங்கு ஊழியத்தை ஆரம்பித்தோம். முதல் பேப்டிசம் வந்து ஸ்ரீலங்கன்ஸ் ரெண்டு பேர், ஒரு கணவன் மனைவி. அவங்க தான் ஏவியேஷன் சர்வீஸ் வந்து மாலத்தீவில் நடத்தி கொண்டு இருக்கிறாங்க. பணக்காரங்க தான் அவங்க தான் ஃபஸ்ட்டு முதலாக ஞானஸ்நானம் பெற்றாங்க. இப்போ அங்கே கூட்டம் நடைபெற்று வருகிறது. ஆயிரத்தி நூறு தீவுகள் காணப்படுகிறது.
ஆனால் ஆட்கள் இருக்கிறது ஒரு பத்து பதினைந்து தீவு தான் இருக்குது. மீதி எல்லாம் ஆட்கள் கிடையாது. மொத்த பாப்புலேஷனே மூணு லட்சம் தான் அப்படின்னா நினைத்துக்கொள்ளுங்க. இன்னும் பத்து வருஷத்தில் மாலத்தீவு இருக்கான்னு சொல்கிறாங்க. ஏன்னாக்கி தண்ணீருக்குள்ளே அமிழ்ந்து விடும் என்று சொல்லப்படுகிறது. எப்படி இருந்தாலும் ஆண்டவருக்கென்று ஊழியம் எல்லா இடத்துலையும் செய்யப்பட வேண்டும். அந்த மாதிரிலாம் நமக்கு ஒரு திருச்சபை காணப்படுகிறது. அது வந்து தமிழ் திருச்சபையாக காணப்பட்டது, தெலுங்கு திருச்சபையாக மாறிட்டு. ஏன்னாக்கி ஊழியக்காரங்க தெலுங்கு போதவர் போனால் அங்கே தமிழ் ஆட்கள் எல்லாம் பின்வாங்கி இப்போ மறுபடியும் இன்னொரு தமிழ் போதகரையும் அனுப்பியிருக்கிறோம். இது வந்து ஸ்தாபனத்திலிருந்து அனுப்பலை, ஸ்தாபனத்துடைய சம்பளம் இது தனிப்பட்ட நபர் ஒருவர் அங்கே ஒரு ஊழியக்காரர் அனுப்பி தமிழ் திருச்சபை இன்னும் கொஞ்ச நாளில் பிரவேசம் பண்ணப்படத்தக்கதாக இருக்கிறது. ஆகவே தேவனுடைய ஊழியத்துக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இன்னும் பூட்டானை எடுத்துக்கொண்டால் பூட்டானில் நமக்கு இப்போ முப்பத்தைந்து திருச்சபை இருக்கிறது. பூட்டானுக்கு வெளியே பார்டர் முழுவதும் இந்தியா பார்டர். பூட்டான் உள்ள அந்த பூட்டானிஸ் எல்லாம் புத்த மதத்தை சார்ந்தவங்க வந்து தேவனுடைய திருச்சபையில் சேர்ந்துருக்கிறாங்க. இன்னும் நேபாள் தேசத்தை எடுத்துக்கொண்டால் ஐம்பது வருடம் ஆகிறது நேபாளில் ஊழியத்தை ஆரம்பித்து. ஆனால் கடந்த வருஷம்தான் அதை வந்து செக்ஷன் என்று அங்கீகரிக்கப்பட்டு அதுக்கு ஒரு தலைவர், ஒரு காரியதர்சி பொக்கியத்தார் நியமித்திருக்கிறோம். அங்கு அங்கு நமக்கு தொண்ணூறு திருச்சபைகள் நேபாள் தேசத்திலே காணப்படும். உலகத்தில் இந்து தேசம் என்று அழைக்கப்படுகிறது நேபாள் தான், இந்தியா கிடையாது. உலகத்தில் இந்து தேசம் என்று அழைக்கப்படுவது நேபாளம். அங்கு தேவனுடைய திருச்சபை வளர்ந்து வருகிறது. ஆண்டவர் நமக்கு ஏராளமான மக்களை அந்த தேசம் தந்து வருகிறார். எப்படியோ ரெண்டாயிரத்தி பதினைந்து வருடத்துக்குள்ளாக இந்த நாலு தேசத்திலும் நமக்கு திருச்சபைகள் காணப்பட வேண்டும் என்று ஒரு வாஞ்சை இருந்தது. இனி ரெண்டாயிரத்தி பதினைந்து முன்பு கடவுள் சித்தம் தான் வேறு யாராவது வந்தாலும் சரிதான், தேவனுடைய ஊழியம் வந்து தொடர்ந்து நடைபெற வேண்டும். அதற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த நாளிலே வேத வாசிப்பாக வாசித்த பகுதியை நாம் வாசித்தோம். தானியேல் ஜெபம் பண்ணினார், பாவத்தை அறிக்கையிட்டார், இஸ்ரவேல் ஜனத்துக்காக ஜெபம் பண்ணினார். காபிரியேல் அவரிடத்தில் வந்து அவரை தொட்டு ஆண்டவர் விதமாக சொல்கிறார் என்ற காரியம் சொல்லப்பட்டுள்ளது. இருபத்தி மூன்றாவது வசனம் சொல்கிறது, நீ மிகவும் பிரியமானவன்.
எனக்கு எப்பவுமே தானியேல் புத்தகம் ஒரு விருப்பமான புத்தகம், ஏசாயா புத்தகம் ரொம்ப விருப்பமானது, எசேக்கியேல் புத்தகம் ரொம்ப விருப்பமானது. ஆகவே இந்த நாளில் தானியேலை குறித்து படிக்கும்போது ஒரு காரியம் மிக நாம் யாவரும் அறிந்திருக்க வேண்டும். ஆண்டவர் ஏன் தானியேலை நீ எனக்கு மிகவும் பிரியமானவன்? ஒரு காரியம் அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் பெற்ற உடனே பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது, மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல மூன்றாவது அதிகாரத்துல கடைசி ரெண்டு வசனம், தேவ ஆவியானவர் புறாவை போல அவர் மேல் தங்கினார். என்ன சொல்லப்பட்டது? நீ எனக்கு என் நேசகுமாரன், உன்மேல் பிரியமாயிருக்கிறேன் என்று பரலோகத்திலிருந்து சத்தம் இயேசு கிறிஸ்துக்காக சொல்லப்பட்டது. அதற்கு அடுத்தபடியாக தானியேலை குறித்து தான் நீங்க படிக்க முடியும். முதல் அந்த சாலுட்டேஷன், நீ என் நேசகுமாரன், உன்மேல் பிரியமாயிருக்கிறேன். இது இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு மரியாதை. இந்த பூலோகத்தில் வாழ்ந்த ஒரு மனுஷனுக்கு அவ்விதமாக இயேசு கிறிஸ்துவுக்கு அடுத்தபடியாக தானியேலுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. நீ மிகவும் பிரியமானவன். மூன்று தடவை சொல்றாரு ஆண்டவர். பத்தாவது அதிகாரம் பதினொன்றாம் வசனம் சொல்லுகிறது, அவன் என்னை நோக்கி பிரியமான புருஷனாகிய தானியேலே. இது ரெண்டாவது தடவை. அதே பத்தாம் அதிகாரத்துல பத்தொன்பதாவது வசனம் சொல்கிறது, பிரியமான புருஷனே. மூன்று தடவை ஆண்டவர் தானியேலை பிரியமான புருஷனே என்று அழைக்கிறார். தானியேல் யாரு? தானியேல் வந்து ஒரு கைதி, யூத மனுஷன். எருசலேமிலிருந்து பாபிலோனுக்கு நேபுகாத்நேச்சரால் கைதியாக பிணைக்கப்பட்ட ஒரு மனுஷன். ஆனா பரிசுத்த வேதம் சொல்கிறது அவனுடைய அவரை பறிச்சு தானியேலை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே ராஜ குலத்தார்களிலும் துறை மக்களிலும் யாதொரு மாசும் இல்லாதவர்களும் அழகானவர்களும் சகல ஞானத்திலும் தேறினவர்களும் அறிவில் சிறந்தவர்களும் கல்வியில் நிபுணரும் ராஜாவின் அரண்மனையிலே சேவிக்க திறமையுள்ளவரும் ஆகிய சில வாலிபரை கொண்டு வரவும். தானியேல் எப்படிப்பட்டவர்? ஒரு சாதாரண ஒரு மனுஷன் அல்ல.
ரொம்ப அழகானவன், சகல ஞானத்தில் தேறினவன், அறிவியல் சிறந்தவன், கல்வியில் நிபுணர், ராஜ குலத்தார். சொல்லிக்கொண்டே போகலாம். நாலாவது வசனம் சொல்லுகிறது, அவர்களுக்கு கல்தேயரின் எழுத்தையும் பாஷையையும் கற்றுக் கொடுக்கவும் ராஜா தன் பிரதானிகளின் தலைவனாகிய அஸ்பெனாசுக்கு கற்பித்தான். ராஜா தான் உண்ணும் போஜனத்திலேயும் தான் குடிக்கும் திராட்சை ரசத்திலேயும் தினம் ஒரு பங்கை அவர்களுக்கு நியமித்து அவர்களை மூன்று வருஷம் வளர்க்கவும் அதன் முடிவிலே அவர்கள் ராஜாவுக்கு முன்பாக நிற்கும்படி செய்யவும் கட்டளையிட்டான். மூணு வருஷம். நம்ம ஒரு பாஷை படிக்கிறதுக்கு மூணு வருஷம் போதும்னு நினைக்கிறேன். மூணு வருஷம் முடிந்த பிறகு எங்க இருக்கணும்? ராஜாவுக்கு முன்பாக நிற்க வேண்டும். நான் ஆறாவது வசனம் சொல்லுகிறது, அவர்களுக்குள்ளே யூதா புத்திரராகிய தானியேல், அனனியா, மிஷாவேல், அசரியா என்பவர்கள் இருந்தார்கள். ராஜாவுடைய சமூகத்துக்கு முன்பாக நிற்பதற்கு முன்பாக அவன் வந்து தன்னை தீர்மானம் பண்ணான். என்ன தீர்மானம் பண்றாரு? நான் ஆண்டவருக்கென்று உண்மை உள்ள மனுஷனாக நான் இருப்பேன். எட்டாம் வசனம் சொல்லுகிறது, அவன் என்ன தீர்மானம் பண்ணுகிறான்? ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சை ரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தாத தீட்டு தீட்டுப்படுத்தலாகாது என்று தன் இருதயத்திலே தீர்மானம் பண்ணிக்கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான். அவனுடைய வாழ்க்கையில எனக்கு ஆண்டவர் அதுதான் முதலிடம். தயவு செய்து என்னை வேற ஒரு காரியத்திலும் என்னை நிர்பந்திக்க வேண்டாம். அவன் தீர்மானம் பண்ணும்போது நிறைய வேத வல்லுநர்கள் சொல்றாங்க, பதினாலு வயது அல்லது பதினைந்து வயது விசுவாசம். இந்த வாலிபனுடைய விசுவாசம், அவனுடைய உறுதி பதினாலு வயசுல அவன் தீர்மானம் பண்றான், உண்மை உள்ளவனாக இருப்பேன், என் ஆண்டவருக்கு ஏற்ற மனிதனாக இந்த உலகத்தில் வாழ்வேன். அவன் சிங்கக்கெபியிலே போட்டப்பட்ட போடப்பட்ட போது வேதமாக வேத வல்லன்னு சொல்றாங்க, எண்பத்தைந்து வயதான். பதினைந்து வயதிலிருந்து எண்பத்தைந்து வயது வரை ஒரு வித்தியாசம் அவனிடத்துல இல்லை. வேதம் சொல்லுகிறது, மத்த என்ன சொல்லுது? முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். கடைசி காலத்தில் வாழ்கிற நமக்கு ஆண்டவர் அவருடைய சத்தியத்து மூலம் சொல்ற காரியம் என்ன? முடிவு பரியந்த நிலைநிறு. எபேசின் தூதனுக்கு சொல்றாரு ஆண்டவர், நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறையுண்டு, நீ ஜாக்கிரதையாயிருந்து மனம் திரும்பு. விசுவாசம், நம்பிக்கை, உறுதி எந்த அளவுக்கு இருக்கிறது? எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கும்போது நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் பிரச்சனை வந்தோன்னா மொத வேலை நான் கோயிலுக்கு போக மாட்டேன். வாழ்க்கையில பிரச்சனை வரும்போது ஆண்டவர்கிட்ட தான் வரணும். ஆனா நம்ம எடுக்க தீர்மானம் என்ன? நான் வரமாட்டேன் கோயிலுக்கு, படிச்சதெல்லாம் போதும், வேத வாசகம், படிப்பு, ஜபம் நின்று போயிடும். எங்கே தானியேல் புத்தகத்தை தான் தானியேலை குறித்து ஆண்டவர் மிகவும் பிரியமானவன் என்று சொல்றது காரணம் என்ன? அவனுடைய தேவ நம்பிக்கை, அவனுடைய விசுவாசம், அவனுடைய உண்மை ஆரம்பத்திலிருந்து பதினைந்து வயசுல இருந்து. ரெண்டாவது அதிகாரத்தில் நீங்க பார்க்கும்போது என்ன சொல்லப்பட்டிருக்கின்ற, ராஜாவுக்கு சொப்பனம் வந்தது. அதை தெரியப்படுத்துறதுக்கு யாருமே இல்லை. ராஜா கோவம் வந்து எல்லாரையும் கொல்லணும், இந்த இந்த வெளிநாட்டில இருந்து வந்தவங்க யாரையும் விட்டு வைக்கக்கூடாது. அதுலேயும் அவங்களும் அதில் பிணைக்கப்பட்டாங்க. அவன் தானியேலுக்கு தெரியப்படுத்தப்பட்ட போது அவன் வந்து என்ன செய்தான், ஏன் இந்த பிரச்சனை என்று தெரிந்து கொண்ட போது ராஜா சொப்பனம் கண்டாரு, மறந்து போயிட்டான் அவருக்கு. தன்னுடைய வாழ்க்கையில பிரச்சனை என்று வரும்போது தானியேல் சொல்றாரு, ஆண்டவரை தவிர வேற எங்க நான் போகல. அவ தவணை கேட்டுக்கொண்டு அவனும் அவருடைய நண்பனும் ஆண்டவர் நோக்கி ஜெபம் பண்ணினார்கள். தானியேல் புத்தகம் எனக்கு படித்துக் கொடுப்பது என்ன? தானியேலை போல நீங்க வாழ முடியும். தானியேலை போல நம்ம எல்லாரும் வாழ முடியும். நம்மளை பலப்படுத்துகிறவர், திடப்படுத்துகிறவர் ஆண்டவர். நமக்கு ஒருவர் இருக்கிறார். அவரிடத்தை எந்த நேரத்திலும் நாம் போக முடியும், எந்த நேரத்திலும் நம்முடைய பிரச்சனை சொல்ல முடியும். ஆகவே ஜெபம் பண்ண மாத்திரம் அந்த தரிசனம் அவருக்கு கொடுக்கப்பட்டது. அவர் என்ன செய்யறாரு?
அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர், ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளிகளுக்கு அறிவையும் கொடுக்கிறவர். சாலமோனை குறித்து வேதத்தில் வாசிக்கிறோம். என்ன வாசிக்கிறோம்? அவரை போல ஒரு ராஜா ஞானத்துல இனிமேல் பிறக்க போறதும் இல்லை, அவரை போல ஒரு ராஜா ஏற்படுத்தப்படவும் இல்லைன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா தானியேலுக்கு அதிக ஞானம் இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கு. வாசித்து பாருங்க, இருபது முப்பதாவது வசனம், தானியேல் ரெண்டு முப்பது. உயிரோடு இருக்கிற எல்லாரை பார்க்கிலும், உயிரோடு இருக்கிற எல்லாரை பார்க்கிலும் எனக்கு அதிக ஞானம் உண்டென்று என்பதனால் அல்ல. அப்ப இந்த உலகத்துல உயிரோடு இருக்கவங்கல்ல தானியேலை போல தானியேலை போல யாரும் இல்லை. இப்போ சாலமனுக்கு அடுத்தபடியாக தானியேல் தான். ஐந்தாவது அதிகாரத்துல, ஆறாவது அதிகாரத்தை இங்க வாசித்து பார்க்கும்போது நான்காவது வசனம் சொல்லுகிறது, ஆறு நான்கு. இங்க ராஜா வந்து அவருடைய ராஜ்யத்துல சரியான நபர்கள் ஆட்சி செய்ய வேண்டும் என்று அவர் செலக்ட் பண்றாரு. ரெண்டாவது வசனம், ராஜாவுக்கு நஷ்டம் வராதபடிக்கு அந்த தேசாதிபதிகளை கணக்கு ஒப்புவிக்கிறதுக்காக அவளுக்கு மேலாக மூன்று பிரதானிகளையும் ஏற்படுத்துவது தரிசுவுக்கு தரிவுக்கு நலமென்று கண்டது. இவர்களில் தானியேல் ஒருவனாயிருந்தான். பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, யோபு புத்தகத்தில் வாசிக்கும் போது, சுத்த கையுள்ளவன் மென் மேலும் பலத்து போவான். A person who has clean hands will prosper and prosper. இதுதான் ஆங்கிலத்தில் சொல்லப்பட்டிருக்கு. சுத்த கையுள்ளவன். இவரை நம்பி என்ன பொறுப்பு வேணாலும் கொடுக்கலாம். இந்த நாட்டில் இல்லை, இன்னைக்கு உலகத்தில் பணம் தான் எல்லாம் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தானியேலை போல ஒரு ஆளை பார்த்தா என்ன, பைத்தியக்காரன், வாழ்றதுக்கு தெரியல இவருக்கு. ஆனால் வேதம் சொல்லுகிறது, அப்பொழுது பிரதானிகளும், நான்காம் வசனம், தேசாதிபதிகளும் ராஜ்யத்தில் விசாரிப்பிலே தானியேலை குற்றப்படுத்தும்படி முகாந்திரம் தேடினார்கள். ஆனாலும் ஒரு முகாந்திரத்தையும் குற்றத்தையும் கண்டுபிடிக்க அவர்களால் கூடாதிருந்தது, அவன் உண்மையுள்ளவனாக இருந்தபடியால்.
அவன் உண்மை உள்ளவனாக இருந்தபடியால், உண்மையுள்ள மனுஷன் என்ன சொல்லப்படுகிறது? பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். இதுதான் சாலமோன் சொல்றார். அப்ப தானியேலுடைய குண அதிசயம் எப்படி? அவன் தன் தேவன் பேரில் விசுவாசம் வைத்தபடியால் சிங்கங்கள் அவனை ஒன்றும் சேதப்படுத்தவில்லை. இதான் வேதம் சொல்லுது. இருபத்தி மூன்றாம் வசனம் பாருங்க. அப்பொழுது ராஜா தன்னில் மிகவும் சந்தோஷப்பட்டு தானியேலை கெபிலிருந்து தூக்கிவிட சொன்னான். அப்படியே தானியேல் கெபிலிருந்து தூக்கிவிடப்பட்டான். அவன் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை. ஆண்டவர் மேல் நம்பிக்கை, வாழ்க்கையில உண்மை, சுத்த மனிதன். அப்ப வேதத்துல வாசித்து பார்க்கும்போது ஆண்டவர் சும்மா சொல்லலை. ரெண்டாவது அதிகாரத்துல அந்த சொப்பனத்தையும் தரிசனத்தையும் அவன் சொன்ன மாத்திரத்துல ராஜா என்ன செய்யறாரு? நேபுகாத்நேச்சர் வந்து எத்தனையோ பணியை வச்சிருக்கிறாரு. ஆனா அந்த வருஷம் இந்த சத்து இந்த சம்பவிக்கிற ஒரு காரியத்தை தானியேல் சொன்ன மாத்திரத்துல ரெண்டாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனம் சொல்லுகிறது, ராஜாவாகிய நேபுகாத்நேச்சர் மோங்குப்புற விழுந்து தானியேலை வணங்கி அவனுக்கு காணிக்கை செலுத்தவும் தூபம் காட்டவும் கட்டளையிட்டான். உலகத்துல இந்த மாதிரி காரியம் நடக்காது. கைதியாக பிடிக்கப்பட்ட ஒரு மனுஷனை இவன் தரிசனத்தை அதனுடைய அர்த்தத்தை சொன்ன மாத்திரத்துல ராஜா ஓங்குப்புற விழுந்து யாரை வணங்கினாராம்? தானியேல். அவர் தான் செயின் போட்டு கூட்டு வந்தவர். இப்ப இந்த கைதிக்கு முன்னால விழுந்து தலங்குப்புற விழுந்து வணங்கினாரு. உண்மையுள்ள மனுஷன் அவன், தன் தேவன் பேரில் நம்பிக்கை உள்ளவன் ஒரு மனுஷன். அதன் நிமித்தமா தான் என்ன சொல்றாரு? எங்கள் தேவன் எங்களை விடுவிக்க வல்லவர், அவர் விடுவிக்காமல் போனாலும் நீர் நிறுத்தின சிலையை நாங்க வணங்க போவதில்லை. எவ்வளவு உறுதி! அந்த அதிகாரத்தை வார்த்தை மாத்த எனக்கு ரொம்ப சிரிப்பா வந்தது. ஏன்னாக்கி இந்த பாரு கேள்விப்படுறேன்னா நீ வந்து அதை தாழ விழுந்து பணம் வணங்கலைன்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டேன், உனக்காக மறுபடியுமாக இந்த ஊர்ல உள்ள எல்லாருக்காக சேர்ந்து நாங்கள் கொட்டடிச்சோம் ஒரு தடவை, இப்போ உனக்கு மாத்திரம் ஒரு தண்டம் கொடுக்குறேன், உனக்காக மறுபடியும் என்ன செய்யப்படும்? வாத்தியங்கள் முழங்கப்படும், நீ தாழ விழுந்து வணங்கினால் உனக்கு நல்லது. நேச்சன் வந்து கடுமையான ராஜா.
அப்போ அவர் சொல்றாரு, உமக்கு ஒன்று தெரியணும், நாங்க வணங்குற தேவன் எங்களை விடுவிப்பார். அவர் விடுவிக்காமல் போனாலும் எங்களுடைய விசுவாசத்துல உறுதியாக இருப்போம். சும்மா சொல்லல, ஆண்டவர் நீ எனக்கு மிகவும் பிரியமானவன். கடைசி அதிகாரம் சார் என்கிட்ட முதல்ல சொல்லிட்டா இருபது நிமிஷம் தான். அவனுடைய வாழ்க்கை அந்த கடைசி ஒரு வாக்குறுதி கொடுக்குற ஆண்டவர் என்ன தெரியுமா? எல்லாரும் போல நீயும் மரித்து போவ, ஆனா நீ மறுபடியும் எழுந்திருப்பாய். பன்னிரெண்டாம் அதிகாரத்துல கடைசி வசனத்தை வாசிங்க பாப்போம் எல்லாரும்.
நீயோவென்றால் முடிவு வருமட்டும் போயிரு.
ம்
நீ இளைப்பாறிக் கொண்டிருந்து நாட்களின் முடிவிலே உன் சுதந்திர வீத வீதத்துக்கு எழுந்திருப்பாய் என்றார்.
இது என்ன என்ன ப்ராமிஸ் வாக்குத்தத்தம் கொடுக்குறாரு? You will rise again. நம்முடைய நம்பிக்கை தானே, நம்முடைய எல்லாருடைய வா எல்லாருடைய நம்பிக்கையும் ஆண்டவரை நம்புற மரித்தாலும் பிழைப்பான். இந்த வாக்குத்தத்தம் ஆண்டவர் கொடுக்கிறாரு. யாரு கொடுக்கிறாரு? கவலைப்படாத. When the time comes, you shall rise again. அவன் உண்மை உள்ளவன், தேவனை முழுமையாக நம்பினவன். தானியேல் ஒன்பதாம் அதிகாரத்தை நீங்க வாசினாக்கி அவ்வளவும் ஜபந்தான். யோசிச்சு யோசிச்சு பார்த்தா என்னதான் பாவம் செய்தார் அப்படின்னு. தானியேலு பாவம் செய்தாருன்னு வேதத்தில் இல்லை. இங்க நண்பர் இங்க கூடியிருந்தவங்களாம் எவ்வளவு முயற்சி பண்றாங்களோ அவங்களால முடியலை. இவன் என்ன செய்யறாரு? எதற்காக ஜெபம் பண்ணணும்? ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் அதிகாரம் முழுவதும் இவரு கீழே விழுந்து ஜெபம் பண்ற வேலை தான். பாவ மன்னிப்பு. அப்போ அவரு பாவ மன்னிப்பு கோரின மாத்திரத்துல ஆண்டவர் வந்து சொல்றாரு, நீ எனக்கு ரொம்ப பிரியம், உன் பாவங்களெல்லாம் மன்னிக்கப்பட்டது.
தானியேல் புத்தகம் நாலு காரியத்தை சொல்றது. என்ன சொல்லுகிறது? தானியேல் ஒருவர் இருந்தார், நம்ம எல்லாரும் அவரை போல இருக்கணும். நான் கற்றுக்கொண்ட காரியம். ரெண்டாவது காரியம் பார்க்கும்போது பரிசுத்த வாழ்க்கை வாழ முடியும். நம்ம எல்லாரும் இந்த உலகத்துல பரிசுத்த வாழ்க்கை வாழ முடியும். மூன்றாவது காரியம் அறிந்து கொண்ட காரியம் என்னன்னாக்கி, தானியேல் நா-, தானியேல் நான்காவது அதிகாரம். ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷத்துல இப்போ எலெக்ஷன் நடக்க போகுது, ஜெனரல் கான்ஃபரன்ஸ் எலெக்ஷன். இப்பவுமே பேச ஆரம்பிச்சாங்க, எங்க, எங்க ஆஃபீஸ்லேயே ஆரம்பிச்சிட்டு. யாரு next, who is the next? Pastor நீங்க நிற்கிறீங்களா? போதும் சாமி. ஆ? கேன்வாஸ் பண்றதால ஒரு பிரயோஜனம் இல்லை. ஏன்னாக்கி வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? என்ன சொல்லுகிறது? நான்காவது அதிகாரம், உன்னதமானவர், பதினேழாம் வசனம், உன்னதமானவர் மனுஷனுடைய ராஜ்யத்தில் ஆளுகை செய்து தமக்கு சித்தமானவனுக்கு அதை கொடுத்து மனுஷரில் தாழ்ந்தவர்களையும் அதே மேல் அதிகாரியாக்குகிறார் என்று நரக நரஜீவன்கள் அறியும்படிக்கு காவலாளரின் தீர்ப்பினால் இந்த காரியம் பரிசுத்தவான்களின் மொழியினால் இந்த விசாரணையில் தீர்மானிக்கப்பட்டது என்றான். அப்போ உன்னதமானவர் ஆட்சி செய்கிறாரு. இன்னும் என்ன பாருங்க, இருபத்தி நாலாம் வசனம் என்ன சொல்லுது பாருங்க, இருபத்தி ஆ-, இருபத்தி ஐந்தாவது வசனம், உன்னதமானவர் மனுஷனுடைய ராஜ்யத்தில் ஆளுகை செய்து தமக்கு சித்தமாய் இருக்கிறவனுக்கு அதை கொடுக்கிறார். அப்போ இந்த உலகத்துல ஆட்சி செய்கிறவர் ஆண்டவர் தான். என்ன முயற்சி யார் பண்ணாலும் நடக்க போறதில்லை. யார் வரணுமோ அதுதான் வருவாங்க. நான் போன தடவை ஜெனரல் கான்ஃபரன்ஸை பற்றி சொல்லணும்னாக்கி மொத்தம் பதினஞ்சு ஓட்டு தான். Two thousand six hundred delegates division president ஆகிறதுக்கு மொத்தம் பதினஞ்சு ஓட்டு தான். நான் நினச்சேன் அறுநூறு எழுநூறு ஓட்டு இருக்கும் போலுக்கு அப்படின்னு. ஆஹா. இந்த பதினஞ்சு பேராக பார்த்து இதை ஆண்டவர் தான் செலக்ட் பண்ணுறாரு. யாருக்காக நம்ம ஓ-, சிபாரிசு பண்ணாலும் சரி தான், யாருக்காக கேன்வாஸ் பண்ணணும் நடக்க போகிறதில்ல. அதை நான் ஒன்று அறிந்து கொண்டேன். ஆட்சியை ஏற்படுத்துகிறவர் ஆண்டவர். ஆண்டவர் ஆட்சியை ஏற்படுத்தினா அதை வந்து யாருனாலும் ஒன்றும் செய்யவும் முடியாது. இப்போ பாருங்க, ஏகப்பட்ட கடிதம் வரும் இப்போ உங்களுக்கு. இந்த இந்த ஜன கான்ஃபரன்ஸ் தலைவர் சொல்கிறாரு என்கிட்ட, ஏ ஜான், அதிக கடிதம் உங்கள் ஊர்ல இருந்தா வருது. நான் சொன்னேன், இன்னும் நிறைய வரும், இன்னும் இன்னும் ரெண்டு மூணு ட்ராயர் வச்சுக்காங்க அப்படின்னு. ஆ? நாட்கள் நெருங்க நெருங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஃபைலில் போட வேண்டியிருக்கும் அப்படின்னு.
மூன்றாவது காரியம் இந்த தானியேல் புத்தகம் சொல்கிறது, ஆட்சியை அவர் தலைவர் தனக்கு சித்தமானவர் அவர் வந்து. நான்காவது காரியமாக தானியேல் புத்தகம் சொல்கிறது, பரலோக ராஜ்யம், பரலோகம் இருக்கு, அது பரிசுத்த பிள்ளைகளுக்கு. அந்த ராஜ்யத்தை அவர் எல்லாருக்கும் கொடுக்க வல்லவர். உலகத்துல சரியாக வாழ்வோம், சரியாக ஜீவிப்போம். ஆண்டவர் ஒருபோதும் அவருடைய பிள்ளைகளை மறக்க மாட்டார், ராஜ்யத்தில் சேர்ப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.